ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நீங்கள் சைன்அப் பண்ணிங்கன்னா யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு வரும். இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டோக்கன் வந்து இந்த மாதிரி காட்டும். இது இன்வேலிட் டோக்கன். அகைன் வந்து லாகின் பண்ணுங்க, அதனால் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி ஆப்ஷன் ஆகும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏன் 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 ஒன் பர் கிளிக்குன்னு இருக்கும். இந்த ப்ளூ கலர் வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே 3 பார் கோடு இருக்கும் ரைட் சைடில். அந்த 3 பார் கோடு வந்து கிளிக் பண்ணிங்கன்னா 3 ரைட் சைடில் இந்த 3 பார் கோடு அது கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஏர்ன் மணின்னு இருக்கும். அந்த ஏர்ன் மணியில் வந்து வியூ அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு இருக்கும் ஃபஸ்ட் ஆப்ஷன். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு அட்மின் அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு ரெட் கலரில் இருக்கும் ஃபஸ்ட் ஆப்ஷன். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு கொஞ்ச நேரம் லோட் ஆகும். லோட் ஆகிட்டு மேலே வந்து பாருங்களேன், கேலக்ஸி ஆடுன்ட்டு போயிட்டு உங்களுக்கு லோட் ஆகிட்டு இருக்குது. லோட் ஆகிட்டு இருக்கா? லோட் ஆகிட்டு இதில் வந்து எந்த பொம்மை தலைகீழ இருக்குதுன்னு பார்க்கணும். இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த மொபைலை வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே டவுன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த பொம்மை மொபைலில் வந்து தலைகீழாக இருக்குன்ட்டு. அதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு டாஸ்க் வந்து thanks for வாட்சிங்னு வந்துடும். அடுத்து வந்து ஒரு ஸ்டெப் வந்து பேக் வாங்க. பேக் வந்தீங்கன்னா இங்கே ஸ்டார் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டாரை வந்து கிளிக் பண்ணணும். ஒரு முறை ரெண்டு முறை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். இப்படி போதுங்களா? அடுத்து வந்து இந்த டேப் மாதிரி இருக்கா, இந்த டேப்பை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு நம்ம எந்த ஸ்டார் எங்கே பண்ணியிருந்தாங்களோ அங்கே வந்து போகணும். கேலக்ஸி ஆட் அங்கே போயிட்டால் உங்களுக்கு டைமிங் போயிட்டு இருக்கும், 42 41 செகண்ட். அந்த டைமிங் முடிஞ்ச உடனே உங்களுக்கு எந்த பொம்மை தலைகீழ இருக்கோ அதை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிங்கன்னா thanks for வாட்சிங் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் மொத்தம் வந்து 10 டாஸ்க் இருக்கும். அந்த டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா இது வந்து ஃபிக்ஸ்டு இன்கம் கேலக்ஸி ஆட்டில். இங்கே வந்து அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ண முடியாது. அதுவே டைம் வாலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 500 ரூபா 1000 ரூபா ஏர்ன் பண்ணலாம். எனக்கு மேலே இருக்கிற எல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லி வந்து பார்த்திங்கன்னா டைம் வாலில் மட்டும் ஒரு கோல் செட் பண்ணிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 500 to 1000 அந்த மாதிரி சம்பாதிக்கிறாங்க. அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறாங்கன்ற இன்ஸ்ட்ரக்ஷனும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து டைம் முடிஞ்சிச்சா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே பாருங்களேன், இந்த KFC last பொம்மைக்கு இது பார்த்திங்களா, அதுதான் தலைகீழாக இருக்குது. அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ண போகிறோம். Thanks for வாட்சிங், அவ்வளோதான், க்ளோஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செகண்டு இந்த ஸ்டார் இருக்குல்ல, அங்கே ஜஸ்ட்டு கிளிக் பண்ணணும்.
எதுவும் ஒர்க் ஆகலை. ஒரு முறை கிளிக் பண்ணுறேன், அடுத்து ரெண்டாவது முறை கிளிக் பண்ணுறேன். ஓகேங்களா? அது நல்லா கிளிக் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆயிடுச்சுங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேலே க்ரோம் ப்ரௌசரில் இங்கே 4ன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணி நம்ம ஹோம் பேஜுக்கு வரணும். கேலக்ஸி அங்கே வந்தால் டைமிங் ஓடும் 52 செகண்டு. அது வரையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அவங்க எப்படி இன்கம் பார்க்குறாங்கன்னா, அப்ளைனு காலையிலே எழுறாங்களா, ஒரு 5 மணிக்கு எழுறாங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ப்ரே பண்ணுறாங்க. ப்ரே பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு அரை மணி நேரம் 5 to 5:30 அந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது என்ன ஃபினான்ஷியல் ஃப்ரீடம், எப்போனாலே ஒர்க் பண்ணிக்கலாம். அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ண போகிறோம், யூடியூப்பில் வீடியோ பார்க்க போகிறோம், அந்த டைமிங்கோட ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க போகிறோம், ஒரு கமெண்ட் பண்ண போகிறோம், எத்தனை வந்து அப்லோடு பண்ண போகிறோம், அவ்வளோதான். எந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணாலும் வியூன்னு இருக்கும். அந்த வியூவை வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கேம்பெயின் இருக்கும். அந்த ஸ்டார்ட் கேம்பெயினை கிளிக் பண்ணிவிட்டு மேலே லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ண போகிறோம், யூடியூப் போகிறோம், வீடியோ பார்க்க போகிறோம், அப்படியே எத்தனை வந்து அப்லோடு பண்ண போகிறோம். அடுத்து வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட் உள்ளே போகிறோம், கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண போகிறோம், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வந்து அப்லோடு பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், டைமிங் முடிஞ்சது. அடுத்து இதில் பாருங்களேன் எந்த பொம்மை தலைகீழாக இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு பொம்மையே பாருங்களேன், தலைகீழாக தான் இருக்குது. அது கொடுத்தீங்கன்னா thanks for வாட்சிங், க்ளோஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மூணாவது டாஸ்க் ஸ்டார் மாதிரி இருக்கும். ஜஸ்ட் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். லோட் ஆகும். உடனே க்ளோஸ் பண்ணிடக்கூடாது, லோட் ஆகும், வெயிட் பண்ணும். இப்போ வந்து அந்த 4 அந்த பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ஹோம் பேஜுக்கு போகணும். இந்த 6 டேப்ஸ் இருக்கா, இங்கே வந்து கேலக்ஸி போனால் டைம் போயிட்டு இருக்கும். அந்த டைமிங் தான். ஓகேங்களா? அதுதான் அவங்க வந்து டைம் 5 மணிக்கு அழுறாங்க, 5 மணிக்கு கொஞ்சம் நேரம் டாஸ்க் பண்ணுறாங்க. அடுத்து எப்போல்லாம் மொபைல் கிடைக்குதோ அப்போல்லாம் டைம் பாலில் போயிட்டு அப்பப்போ டாஸ்க் பண்ணுறாங்க. ஒரு முறை உள்ளே போகிறீங்கன்னா ஒரு 1000 பாயிண்ட்டோ 2000 பாயிண்ட்டோ எடுத்திங்கன்னா ஒரு பெனிஃபிட்டு. 10,000 பாயிண்ட் ஏர்ன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து 50 ரூபா கிடைக்கும். 1,00,000 பாயிண்ட் ஏர்ன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 500 ரூபா கிடைக்கும். நீங்கள் எப்போனாலே விட்ரா போட்டுக்கலாம். நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்திங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அதே போல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தினம் தினம் வருமானம் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த குழுவில் வந்து இணைந்து கொள்ளுங்கள்.